இலக்குகள் அத்தியாயம் இரண்டு பகுதி எட்டு. உங்கள் கட்டுப்பாட்டின் இருப்பிடத்தை தீர்மானியுங்கள். கட்டுப்பாட்டின் இருப்பிட கொள்கையை பற்றி பல உளவியல் நூல்கள் விவரிக்கின்றன. ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட ஆராய்ச்சியின் பயனாக உங்கள் வாழ்வின் சந்தோஷம் அல்லது துக்கத்தை உங்கள் கட்டுப்பாட்டின் இருப்பிடம்தான் தீர்மானிக்கிறது என்பதை உளவியலாளர்கள் கண்டறிந்து உள்ளார்கள். அதன் விளக்கம் இதோ. கட்டுப்பாட்டின் இருப்பிடம் உள்ளே இருக்கும் மக்கள் தங்கள் வாழ்வின் மொத்த கட்டுப்பாட்டும் தங்களிடமே இருப்பதாக உணர்கிறார்கள். தன்னம்பிக்கையாகவும் வலுவாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் உணர்கிறார்கள். அவர்கள் பொதுவாக நேர்மறையாக தன்னம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை பற்றி அற்புதமாக உணர்கிறார்கள். தங்கள் விதியை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். அதே சமயம் கட்டுப்பாட்டின் இருப்பிடம் வெளியே இருப்பவர்கள் வெளியே உள்ள காரணிகளால் தங்கள் முதலாளி, செலவுகள், திருமண வாழ்வு, குழந்தை பருவ பிரச்சனைகள், தற்போதைய சூழல் போன்றவற்றால் தாங்கள் கட்டுப்படுத்தப்படுவதாக உணர்கிறார்கள். கட்டுப்பாடு தங்கள் கையில் இல்லை என்று உணர்கிறார்கள். இதனால் பலவீனமாக, கோபமாக, பயமாக, எதிர்மறையாக, பகையாக, சக்தியற்றவர்களாக உணர்கிறார்கள். நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொறுப்பின் அளவிற்கும் நீங்கள் உணரும் கட்டுப்பாட்டின் அளவிற்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது என்பதுதான் நற்செய்தி. நான் தான் பொறுப்பு என்று எவ்வளவு தூரம் உணர்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்கள் உள்ளே கட்டுப்பாட்டின் இருப்பிடம் இருப்பதாகவும் சக்தியானவராகவும் தன்னம்பிக்கையோடும் உணர்வீர்கள். தங்க முக்கோணம். பொறுப்பிற்கும் சந்தோஷத்திற்கும் கூட நேரடி தொடர்பு இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு அதிக பொறுப்பை ஏற்கிறீர்களோ அவ்வளவு சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். பொறுப்பு, கட்டுப்பாடு, சந்தோஷம் என்ற மூன்றும் ஒன்றாக செயல்படுவதாகப்படுகிறது. நீங்கள் எவ்வளவு அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறீர்களோ உங்களிடம் அவ்வளவு அதிக கட்டுப்பாடு இருப்பதாக உணர்வீர்கள். உங்களிடம் எவ்வளவு அதிக கட்டுப்பாடு இருப்பதாக உணர்கிறீர்களோ அவ்வளவு அதிக சந்தோஷம், நம்பிக்கையை உணர்வீர்கள். நேர்மறையாகவும் உங்கள் வாழ்வை கட்டுப்படுத்துபவராகவும் நீங்கள் உணரும்போது நீங்கள் பெரிய சவாலான லட்சியங்கள் மேற்கொள்வீர்கள். அவற்றை அடைவதற்கான உந்துதலும் உறுதியும் உங்களிடம் தோன்றும். வாழ்க்கை உங்கள் கையில் இருப்பதாகவும் நீங்கள் தீர்மானிக்கும் விதத்தில் அதை மாற்ற முடியும் என்பதாகவும் உணர்வீர்கள். அது உங்கள் கரங்களில்தான் இருக்கிறது. ஒன்று உங்களுக்கு மிக அவசியமானதானால் நீண்ட காலமாக அதை அடைய கடினமாக உழைக்க நீங்கள் தயாரென்றால் உங்களுக்கு உண்மையில் தேவையானதை அடைய, செய்ய, மாற்ற உங்களுக்கு உண்மையிலேயே எல்லையற்ற திறமை இருக்கிறது என்பது உணர்வதுதான் இலக்கை நிர்ணயிப்பதற்கான ஆரம்ப அடியாகும். உங்களுக்கு நடக்கும் எல்லாவற்றிற்குமே எந்தவித சாக்குப்போக்கும் குற்றம் கூறுதலும் இல்லாமல் உங்கள் வாழ்வின் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதுதான் இலக்கை நிர்ணயிப்பதன் இரண்டாம் அடியாகும். உங்களிடம் எல்லையற்ற திறமை இருக்கிறது, நீங்கள்தான் முழு பொறுப்பு என்ற இந்த இரண்டு கருத்துக்களையும் உங்கள் மனதில் தெளிவாக ஏற்றுக்கொண்ட பிறகு அடுத்த கட்டமாக உங்கள் கனவு எதிர்காலத்தை வரைய ஆரம்பிக்கும் முயற்சியில் இறங்க தயாராகுங்கள். நன்றி, வணக்கம். This video sponsored by BuyMote Shopping app.